Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவக்காய் வச்சு ஒரு பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கோவக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு இந்த கோவக்காயை நம்ம கேரட் திருவுற திருகி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணாமல் இந்த திருகி வச்சு நம்ம திருவி எடுத்து அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிறோம். கேரட் பொரியலுக்கு நம்ம திருவுற மாதிரியே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ளது ரொம்ப சின்னதாக இருக்கும், மேலே உள்ளது கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அதுக்கு ஏற்றாக்கில் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோவக்காயை இந்த மாதிரி நம்ம செய்யலாம். கோவக்காயை இந்த மாதிரி திருகி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயமும் மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம திருகி எடுத்து வச்சுருக்கிற கோவக்காயை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம தெளிக்க வேண்டாம், தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த கோவக்காயில் இருக்கிற தண்ணியே அதுக்கு நம்ம போதுமானதாக இருக்கும். இப்போ கோவக்காய் எல்லாத்தையும் நம்ம பேனில் சேர்த்தாச்சு. கோவக்காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க கோவக்காயை. நீங்கள் எப்போவும் கட் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கோவக்காய். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா வத்தல் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன். அது போக காரத்துக்கு இன்னும் அதிகமாக கோவக்காய் கொஞ்சம் கசப்பு அதிகமாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோவக்காய் நல்லா வெந்துடுச்சு. கடைசியில் நம்ம திருகி வச்சிருக்க தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். கோவக்காய் எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 செகண்ட்லேயே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே எந்த கூட்டு வச்சாலும் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கோவக்காய் செஞ்சுக்கலாம். இப்போ கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பொரியல் பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரட் பொரியல் பார்க்க போகிறோம். கேரட் பொரியலுக்கு அதே மாதிரி தான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இல்லை கூடுதலாக உங்களுக்கு மிளகாய் வேணும்னா நீங்கள் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கேரட்டும் இனிப்பாக தான் இருக்கும், அதனால் நம்ம உரப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் சேர்த்துருக்கேன் நான் இன்றைக்கி. இப்போ வெங்காயமும் மிளகாவும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் திருகி வச்சுருக்க கேரட்டை அப்படியே அதில் போட்டுக்கலாம். கேரட் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி திருகி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வெந்துடும் கேரட்டு, டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ கேரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம், மிளகாய், கேரட் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கேரட் பொரிக்கணும்.
கேரட் ரொம்ப சீக்கிரத்தில் வெந்துடும். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம கொஞ்சமாக திருகி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவையும் அது கூட சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்தாச்சு, தேங்காவும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எந்த பொரியல் சேர்த்தாலுமே நம்ம லாஸ்ட்டில் தேங்காய் சேர்க்கணும். காய்கறி எல்லாம் வெந்ததுக்கப்புறம் சேர்த்தா தான் நமக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. கோவக்காய் பொரியலும் கேரட் பொரியலும் ஒரே மெத்தடில் செஞ்சுருக்கோம். கோவக்காயை கட் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி திருவி செஞ்சிங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் அண்டு கேரட் பொரியல் ரெடி. Thank you.